அல்லாஹ்வுடன் பேசக்கூடிய ஒரு நபி யார் என்று சொன்னால் அவர்கள்தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இறைவனோடு அதிகமாக உரையாடக்கூடிய ஒரு நபியாக இருந்தார்கள். இஸ்ரவேல் சமுதாயத்திற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இறைவன் நபியாக ஆக்கினான். இறைவன் இவர்களுக்கு தௌராத் என்று சொல்லக்கூடிய வேதத்தையும் அல்லாஹ் அவர்களுக்கு கொடுக்கக்கூடியவனாக இருந்தான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பிறப்பதற்கு 600, அதாவது 1200 வருடங்கள் முன்பதாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கிமு 1200 அவர்கள் பிறந்தார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பிள்ளைகள் 12 நபர்கள் தான் பனி இஸ்ரவேல் என்று சொல்வார்கள். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய பட்ட பேர் தான் இஸ்ரேல் என்பதாக சொல்வார்கள். அவர்கள் தான் யூதர்கள். இந்த யூதர்கள் பலஸ்தீனிலே வாழ்கின்றார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கிணற்றிலே போடப்பட்டார்கள். பின்பு எகிப்துடைய அந்த மன்னன் எடுத்துக்கிட்டு போனாங்க, சிறையில் இருந்தாங்க. பெரிய விடயம். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பஞ்சம் ஏற்படுகின்ற பொழுது அந்த நாட்டினுடைய பதவியிலே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கின்றார்கள். ஒரு சகோதரர்கள் அங்கே வந்து தானியங்கள் வாங்க வருகின்ற போதுதான் அவர்கள் என்ன அந்த படியை போடுறாங்க, போய் எல்லாரையும் கூட்டிட்டு அத்தாமனை கூட்டிட்டு வான்னு சொல்றாங்க. எல்லாம் பார்த்தாங்க. நம்ம இந்த விடயங்கள் நமக்கு ஏற்கனவே தெரியும். நம்ம யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கை வரலாறு பேசுகிற போது நம்ம அதெல்லாம் பேசியிருக்கிறோம். அப்புறம் பலஸ்தீனுடைய விஷயங்கள் பேசும்போது அந்த விஷயங்கள் நம்ம பேசியிருக்கிறோம். இப்போ எதை சொல்ல வரேன்னு சொன்னால், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அங்கேருந்து பேசுனாதான் என்ன செய்யும், நமக்கு இந்த சம்பவங்கள் இந்த வாழ்க்கை வரலாறு என்பதா புரியும். யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய சொந்த ஊர் எதுனா பலஸ்தீன். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க எகிப்துக்கு அங்கேருந்து அடிமையாக வரப்பட்டாங்க. அல்லாஹ் இறைவன் அவர்களுக்கு ஆட்சி பொறுப்புகளை கொடுத்தான். அந்த ஆட்சி பொறுப்புகளின் கீழே இந்த 12 பிள்ளைகளும் சுகம் அனுபவித்து வந்தார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பின்னாடி என்ன செய்யறாங்க, இந்த 12 நபர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ரொம்ப ஒழுக்கமானவர், ரொம்ப நல்ல மனிதர், நல்ல நடத்தை உடையவர். அதனால இந்த 12 நபர்களுக்கும் ஆட்சி அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டுச்சு. இந்த 12 நபர்கள் சிறுபான்மையினர் மக்களாக இருந்தாங்க.
எப்படி எகிப்துடைய அந்த நாட்டுக்கு சொந்தக்காரங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய நன்னடத்தையின் காரணமாக இந்த 12 நபர்களையும் ஏற்றுக்கொண்டார்கள். எத்தனை பேரா வர்றாங்க? 85 பேரா வர்றாங்க. 85 83 பேர் தான் என்ன செய்யறாங்க, அங்கே பலஸ்தீன்லேருந்து இந்த நாட்டுக்கு திரும்பி வர்றாங்க. எந்த நாட்டுக்கு வர்றாங்க? எகிப்துங்கிற நாட்டுக்கு வர்றாங்க. வந்து அது அவங்களுடைய நன்னடத்தையின் காரணமாக ஆட்சி அதிகாரங்கள்லாம் கொடுக்கப்பட்டுச்சு. ஆனால் இவங்க ஒரு நூற்றாண்டுக்கு பின்னாடி யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய மரணத்துக்கு பின்னாடி தன்னிடத்தில் ஆட்சி இருக்கு, அதிகாரம் இருக்கு, பதவி இருக்கு, பலம் இருக்கு என்பதால் சொந்த நாட்டு மக்களையே அடிமைகளாக நடத்தப்பட்டாங்க. மக்களுக்குள்ள கிளர்ச்சி ஏற்பட்டுச்சு. இந்த அமாலிக்கா மக்கள், எகிப்திய மக்களுக்கு பேர் என்ன? அந்த பூர்வக்குடி மக்களுக்கு பேர் அமாலிக்கா. அந்த அமாலிக்கா மக்களுக்குள்ள ஏற்பட்ட அந்த எழுச்சியின் காரணமாக என்ன செய்யறாங்க? அதாவது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ற, எந்த மக்கள் அல்லாஹ் அவர்களுக்கு பல நியாமத்துகளையும் பல அருள் கொடைகளையும் கொடுப்பான். ஆனா யார் அதையெல்லாம் வச்சு தப்பா மிஸ்யூஸ் பண்றாங்களோ, அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாற்றமாக நடக்கிறாங்களோ, நபியுடைய கொள்கைக்கு மாற்றமா நடக்கிறாங்களோ, இல்ல மார்க்கத்தை சலுகை ஏற்படுத்த நினைக்கிறாங்களோ, வட்டி இல்லாம வாழ முடியுமா பாய், இது இல்லாம வாழ முடியுமா அப்படின்னு மக்கள் யாரோ நினைக்கிறாங்களோ, அந்த மக்களை என்ன செய்வான்னு சொன்னா இறைவன் அதே நாட்டிலே வைத்து எங்கே எஜமானர்களாக வாழ்ந்தார்களோ இறைவனுடைய கூட்டுக்கு மாறு செய்தார்கள் என்று சொன்னால் அதே பூமியில வைத்து இறைவன் அவர்களை அடிமைகளாக மாற்றி விடுவான். இந்த 83 நபர் வந்து அந்த எகிப்துடைய அந்த ராஜ்யத்தை ஆண்டாங்க, அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறு செஞ்சாங்க, அல்லாஹ் பூர்வக்குடி மக்களை அடிமைகளாக நடத்தினாங்க. இறைவன் அவர்களை எந்த நாட்டிலே அவர்கள் எழுச்சி மிக்கவர்களாக இருந்தார்களோ அதே நாட்டிலே அவர்கள் அனைவரும் அடிமைகளாக மாற்றப்பட்டார்கள். அமாலிக்கா மக்கள், அமாலிக்கானா பூர்வக்குடி மக்கள் அர்த்தம். அந்த அமாலிக்காவுடைய மக்கள் ஆட்சி படுத்த வந்ததுக்கு பின்னாடி எங்களையா நீங்க என்ன செய்றீங்க, அடிமைப்படுத்துறீங்கன்னு சொன்னாங்க. என்னங்க ஃப்ரௌன், அந்த பதவிக்கு பேரு ஃப்ரௌன். ஃப்ரௌன்னா என்ன? கர்வமானவன், சக்தி பொருந்தியவன், மன்னர். இது ஒரு நம்ம ஒரு மன்னர் ராஜான்னு சொல்றோம்ல, மன்னர் சில பேர் ராஜாம்போம், அந்த மாதிரி சொல்ற மாதிரி அந்த அந்த நாட்டில் ஃப்ரௌன் என்பா சொல்லுவாங்க. ஃப்ரௌன்னா கர்வமானவன், சக்தி மிகுந்தவன், சக்தி பொருந்தியவன், மாமன்னன், இப்படி நிறைய என்ன செய்யறாங்க, அதுக்கு வந்து பேர்களை சொல்றாங்க. அப்போ இந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய இந்த கூட்டத்தார் கிபித்திகள் இருக்காங்கல்ல, அவர்கள் அனைவரும் அடிமைகளாக மாற்றப்பட்டார்கள். எப்படி மாற்றாங்க? அடிமைகளாக மாற்றப்படுறாங்க. வர்றப்ப எத்தனை பேர் இருந்தாங்க சொன்னா 85லேருந்து 83 பேர் இருந்தாங்க. இப்போ இந்த பல வருஷங்களுக்கு பின்னாடி இப்போ எவ்வளோ பேராக மாறிட்டாங்கன்னு சொன்னாக்கா அவங்க கிட்டத்தட்ட 83 நபர்களிலிருந்து 6 லட்சம் பேராக மாறி நிற்கிறாங்க. கிட்டத்தட்ட 5.5 லட்சம் சொல்ல மொத்தம் 6 லட்சம் பேர் ஒரு கணக்குக்கு. 6 லட்சம் பேர் எப்படி இருக்காங்கன்னு சொன்னாக்கா அந்த அமாலிக்கா என்று சொல்லக்கூடிய மக்களுக்கு அடிமைகளா மாற்றப்பட்டாங்க. ஏன்னா இவங்க இதுக்கு முன்னாடி அவ்வளவு கொடுமைகள் செஞ்சிருக்காங்க. சொந்த நாட்டு மக்களையே அந்த அளவுக்கு கொடுமை, இவங்க செஞ்ச கொடுமை தாங்க முடியல. இப்ப நம்மளே உலகத்துல பாக்குறோம் இல்லைங்க, ஆட்சியில் அதிகாரத்துல இருக்கிறான், எதிர்கட்சிக்காரனை போட்டு என்னென்ன பாடுபடுத்துறான். மறுபடியும் இவன் ஆட்சிக்கு வந்த அப்புறம் அவன் எதிர்கட்சியாக என்ன செய்வான், அவனை போட்டு பாடுபடுத்துற மாதிரி என்னங்க இந்த அமாலிக்கா மக்களை வந்து கிபுத்திகளை வந்து ஆண்டாங்க. அந்த கிபுத்திகளோட தொல்லை தாங்க முடியாம கிளர்ச்சி ஏற்படுதானுங்க. அந்த அமாலிக்கா மக்கள் ஆட்சி பொறுப்புல வந்து அவனுக்கு ஃபிரௌன் சொல்லி பேர் வைக்கிறாங்க. அந்த அந்த ஃபிரௌனும் சரி, அந்த அமாலிக்கா மக்களும் சரி, இவங்களை அடிமையா நடத்தப்படுறாங்க. கொத்தடிமைகளா மாத்துறாங்க. அடிமை சாதாரண அடிமை இல்லை, கொத்தடிமை. வேலை பார்த்தா கூட என்னது, கொஞ்சோண்டு சோறு கொடுப்போம், காசு தர மாட்டோம், வேலைக்கு வேலை வாங்கிக்கோ, கூலி தர மாட்டோங்கிற அளவுக்கு, அந்த அளவுக்கு என்ன செஞ்சாங்க, வச்சு நல்லா அவங்கள வேலை வாங்கு வாங்கு வாங்குன்னு சொல்லி வாங்கினாங்க. அப்படி அந்த சமுதாயத்துல தான் என்ன செய்யறான் இறைவன் வந்து இறக்க குணம் உடையவங்களை. இறைவன் வந்து ரொம்ப இறக்க குணம் உடையவன். இறைவன் ரொம்ப இரக்கமுடையவன், சதா இறக்கப்பட்டு கொண்டே இருப்பான். அந்த மக்கள் அப்படியே விட்டுறல அல்ல, சரி அந்த மக்கள் அடிமையாக்கிட்டோமே அந்த விடல. ஆனா இறைவன் அவர்களுக்கு நலவை நாட விரும்பினா, நலவை நாடுறதுக்கு விரும்புனா. அப்பதான் என்ன செய்யறான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, அதாவது ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறக்கிறதுக்கு 1228 வருஷத்துக்கு முன்னாடி மூசா அலைஹிஸ்ஸலாம், அதாவது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கும் மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கும் 1228 வருஷம் டிஃபரன்ஸ். கிமு 1228 தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செய்யறாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க பிறக்கிறாங்க. அப்ப வந்து ரெண்டாம் ராசின்னு சொல்லுவாங்க, 11வது ஃப்ரௌன், ரெண்டாம் ராசிம் 11வது ஃப்ரௌன். அந்த ஃப்ரௌனுக்கு பேர் தான் என்ன செய்யறாங்க, அந்த ராசிம் என்பதை சொல்லுவாங்க போல இருக்கு. அப்ப அந்த ஃப்ரௌன் என்ன பண்றான்னு சொன்னா ஒரு கனவு வாங்குறான். என்ன கனவு வாங்குறான் அப்படின்னு சொன்னா, பெலஸ்தீன்ல இருந்து ஒரு நெருப்பு வந்து அந்த நாட்டில் உள்ள எகிப்தியர்கள் எல்லாத்தையும் கரிச்சிருது, முகத்தை போட்டு கரிச்சிருது. ஆனா இஸ்ரேல் மக்கள் இருக்காங்கல்ல, அவங்கள இதுல என்ன செய்யல, கிபித்திகளை வந்து அந்த நெருப்பு தொடர. உடனே மறுநாள் என்னது, மறுநாள் காலையில உட்காந்து ஆலோசனை பண்றான். யார்கிட்ட? அந்த சூனியக்காரங்க எல்லாரையும் உட்கார வச்சு அந்த சூனியக்காரங்கள்ட்ட என்ன செய்யறான், ஆலோசனை பண்றான். அப்ப அதுல ஏற்கனவே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல சாரா அலைஹிஸ்ஸலாம் இருக்காங்கல்ல, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல சாரா அலைஹிஸ்ஸலாம் இருக்காங்கல்ல, அவங்கள வந்து என்ன செஞ்சான், ஒரு நாட்டுடைய மன்னனை வந்து அவங்கள தப்பா நடக்கிறதுக்கு மிஸ்யூஸ் பண்ணான். அதுக்கப்புறம் அவன் தான் என்ன செஞ்சான், ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை கொடுத்து நீ இந்த பொண்ணை கூட்டிட்டு எங்கேயாவது போயிருப்பா அப்படின்னு சொல்லி அன்பளிப்பா ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை கொடுத்தான்ல. அந்த சாரா அம்மா அவனை தொடுறதுக்கு முன்னாடி அவங்க ஒரு துவா செஞ்சாங்களா சொல்றாங்க, அதாவது இந்த எகிப்துடைய தேசத்தை அழிக்கிறதுக்கு என்னுடைய சமுதாயத்திலிருந்து ஒரு நபர் நிச்சயமா வருவான் அப்படின்னு எப்போ சொன்னாங்க, எப்போ சொன்னாங்க? 1500 வருஷத்துக்கு முன்னாடி. மூசா அலைஹிஸ்ஸலாம்களுக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்களுக்கும் 1500 வருஷம் டிஃப்ரென்ஸு. அப்போ அதெல்லாம் அந்த சூனியக்காரங்க சொல்கிறாங்க, இப்படியெல்லாம் ஒரு சாபம் நம்ம நாட்டு மேலே இருக்கிறது என்னுடைய மூதாதையர்கள் சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்போ சொல்கிறாங்க, ஏதோ ஒரு குழந்தை ஒன்று இந்த கிபித்திகளில் பிறக்க போது அந்த குழந்தையினால உங்களுடைய ஆட்சிக்கு பாதுகாப்பு, அது இது ஆட்சிகள் என்ன இருக்கு, உங்களுக்கு கெட்ட விஷயம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே என்ன செய்யறான், எல்லா குழந்தையும் ஆம்பளை பிள்ளை பிறந்தா கொன்று. அவன் கணக்கு போட்டு சொல்றான், இந்த நாளில் இந்த நேரத்தில் இந்த இடத்துல இப்படி எல்லாம் பிறக்கும், இப்படி எல்லாம் பிறக்கும், இப்படி எல்லாம் பிறக்கும்னு சொல்லி ஒவ்வொருத்தன் ஒன்னொன்னு சொல்றான். அப்போ ஆம்பளை பிள்ளை எங்கே பிறந்தாலும் கொண்டுகிட்டே இருக்கும்போது லட்சக்கணக்கான குழந்தைகளை கொண்டா, ஒன்றும் இல்லை ரெண்டு இல்லை தான், லட்சக்கணக்கான குழந்தைகளை கொண்டான். பல லட்சக்கணக்கான குழந்தைங்க. தாய்க்கு ஒவ்வொரு தாய்க்கும் அது எப்படி இருக்கும் பார்த்துக்கோங்க. அப்போ ஒருத்தன் சொல்றான், எல்லா ஆண் குழந்தைய கொண்டா நமக்கு யார் வேலை செய்வா, நம்ம வேலை செய்யறதுக்கு ஆள் வேணுமே அப்படின்னு சொல்லும் போது என்ன செய்யறான் ஃபிரௌன் சொல்றா, ஒரு வருஷம் பிறக்கிற குழந்தைய வெட்டுங்க, இன்னொரு வருஷம் பிறக்கிற குழந்தை என்ன செய்ய வேணாம், வெட்ட வேணாம் அப்படின்னு சொல்றான். அதுல முதல் வருஷத்துல யார் பிறக்கிறா? ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பிறக்கிறா. கொலை செய்யப்படாத வருஷத்துல பிறக்கிறாங்க. ஆனா மூசா அலைஹிஸ்ஸலாம் எப்படி பிறக்கிறாங்க? 2 வருஷம் கழிச்சு, ஒரு நாள் ஒரு வருஷம் விட்டு இன்னொரு வருஷம் பிறக்கிறாங்க. அந்த வருஷம் குழந்தைகளை வெட்டக்கூடிய வருஷத்துல யார் பிறக்கிறா? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க பிறக்கிறாங்க. அப்படி பிறக்கிறப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தாய் வந்து பதறாங்க. இப்ப இறைவன் என்ன செய்யறான்? இதெல்லாம் குர்ஆன்ல ரொம்ப விளக்கமா சரிதாவே ஒரு சம்பவமாவே நீட்டா வருது. அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய தாயாரை பார்த்து சொன்னா, நீங்க பயப்படாதீங்க, பயப்படாதீங்க, குழந்தைக்கு நல்லபடியா பால் ஊட்டுங்க, உங்களுக்கு அவங்களுக்கு அதாவது எதிரிகள் வந்து வெட்டிடுவாங்க, கொலை பண்ணிடுவாங்க அப்படிங்கிற பயம் உங்களுக்கு ஏற்பட்டுச்சுனாக்கா என்ன செய்யறாங்க, பயம் உங்களுக்கு வந்துச்சுனாக்கா என்னது, ஒரு மரப்பெட்டி செஞ்சு அந்த மரப்பெட்டியில மூசா அலைஹிஸ்ஸலாம்களை வச்சு நீங்க ஆத்துல விட்டுருங்க, நிச்சயமாக இந்த குழந்தையை நாம் உங்களிடம் கொண்டு வந்து சேர்ப்போம் என்பதாக இறைவன் கூறினார். நீ கவலைப்பட வேணாமா. அது எது சொல்ல, இது உங்க ஒவ்வொரு தாயுடைய மனநிலையை நினைச்சு பாருங்க. ஒரு தாயோட மனநிலை, கத்தி இந்த எதிரிகளை வந்துட்டா குத்தி கொலை பண்ணிடுவான், பெத்த பிள்ளைய தண்ணியில போட சொல்றான். இறைவன் மீது நம்பிக்கை, இறைவன் மீது நம்பிக்கை வச்சாங்க, கொண்டு போட்டாங்க. அதாவது இந்த இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்லுவாங்க, எல்லா நபர்களுக்கும் பிறந்து வளர்ந்து வந்ததுக்கு பின்னாடி தான் சோதனை இருக்கும். ஆனா இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பிறப்பே சோதனையாக இருந்தது என்பதாக எனக்கு குர்ஆனுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய விளக்கதாரிகளை விளக்கம் எழுதுகின்ற போது சொல்லுவாங்க. சோதனையோட பிறந்தவர்கள் யார் அப்படின்னு சொன்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சோதனையோட பிறந்தாங்க. அப்ப என்ன செய்யறாங்க, தன்னுடைய அந்த பேரையில வச்சு அமுச்சு விடுறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய தகப்பனாவோட பெயர் இம்ரான் என்பதை சொல்லப்படுது. மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய தாயார் அவர்கள் என்னது ஐயாரூகா அவருடைய தாயாருடைய பெயர். அவருடைய சகோதரி ஒருத்தங்க இருக்காங்க. அவங்க யாருன்னா மரியா. அந்த மரியாவை தான் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, மரியா இது மாதிரிமா நான் வந்து உன்னுடைய சகோதரனை இந்த பேழையை செஞ்சு நான் ஆற்றுல விட்டுட்டேன். இந்த குழந்தை எங்கெல்லாம் போகுது, இந்த குழந்தை பின்னாடி என்ன செய்ய, நீ போய் இந்த குழந்தையோட விஷயத்தை என்னன்னு எனக்கு பார்த்துட்டு சொல்லு அப்படின்னு என்ன செய்யறாங்க. தன்னுடைய மகள் மரியாவை என்ன செய்யறாங்க, பின்னாடி அனுப்பிச்சு விடுறாங்க. அது ஆற்றுல போயிட்டே இருக்குது. அது ஃபிரௌனுடைய வீட்டுக்குள்ளாக ஒரு கிளை யார் போகும், அங்கே தான் எங்களுடைய ஃபிரௌன் குளிப்பா, ஃபிரௌனுடைய பெண்கள் குளிப்பதற்காக தனி பகுதி இருக்கு. அந்த பெண்கள் அங்கேதான் ஆயிஷா இது என்னது ஆசியாமா குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல போய் என்னங்க மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த பேழை போய் நிற்கிது. இந்த காவலாளி பெண்கள் வந்து எடுத்து பார்க்குறாங்க. பார்த்தவொடனே ஒரு முகத்துல மிகப்பெரிய ஒரு பிரகாசம். இதை பார்த்தவொடனே சில குழந்தைகளை பார்த்தவொடனே கொஞ்சம்னு தோணல, பார்த்தவொடனே முத்த கொஞ்சம்னு தோணல, பார்த்தவொடனே கட்டி அணைச்சு கொள்ளணும்னு தோணல. அந்த மாதிரி பொதுவாக எந்த குழந்தைகளை பார்த்தாலும் அது கருப்பு சிவப்புலாம் வேறுபடும். குழந்தைகளை பார்த்தாவே யாருக்கா இருந்தாலும் ஒரு மகிழ்ச்சி ஏற்படும், ஒரு பாசம் ஏற்படும். அதுல அல்லாஹ் ரொம்ப அழகா படைச்சிருக்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் ரொம்ப அழகா இருக்கிறாங்க. பார்த்தவொடனே மக்கள் பிரியம் கொள்ளக்கூடிய அளவிற்கு உண்டான ஒரு அழகு சௌந்தரியமா என்ன செஞ்சிருக்கிறான். நபி வேற இல்ல, அந்த நபி என்ன செஞ்சிருக்கான், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்க படைச்சிருக்கிறான். இந்த ஆசியமா பார்த்தோன்னே அவங்களுக்கு மிகப்பெரிய அன்பு, ஈர்ப்பு, பாசம் ஏற்பட்டுச்சு. இப்போ இந்த விஷயம் அங்கேயே அரண்மனைக்குள்ள பேசிக்கிட்டே இருக்கும்போது இந்த செய்தி ஃபிரௌனுக்கு போய் காதுல விழுந்துருச்சு. இந்த மாதிரி ஆற்றுல பேழையில ஒரு குழந்தை வந்துச்சா, அந்த குழந்தைய வந்து இது மாதிரி ஆசியாமா எடுத்து வச்சிருக்காங்கன்ற செய்தி தெரிஞ்சவனே வாளோட ஆளை கூட்டிட்டு வர்றான் ஃபிரௌனு. வந்து அந்த குழந்தைய நான் வெட்டுவேன்னு சொல்லும்போது ஃபிரௌன் வந்ததுன்னு சொல்றாங்க. ஆசியாமா சொல்றாங்க, இந்த குழந்தை நல்ல குழந்தை, இந்த குழந்தை ரொம்ப அழகா இருக்கு, இந்த குழந்தை கொண்டு நமக்கு எந்த விதமான தீங்கும் ஏற்படாது, நம்ம ரெண்டு பேருக்கு இந்த குழந்தை கண்குளிர்ச்சியா இருக்கும் அப்படின்னு இந்த குழந்தைய வச்சு நல்ல வார்த்தைகளை சொல்றாங்க. யாரு? ஆசியாமா நல்ல வார்த்தைகளை சொல்றாங்க. ஆனா இந்த ஃபிரௌன் என்ன சொல்றான், உனக்கு வேணா இந்த குழந்தை கண்குளிர்ச்சியாக இருக்கலாம், ஆனா எனக்கு என்ன இல்லை, இந்த குழந்தை கண்குளிர்ச்சியெல்லாம் கிடையாது, அது உன்னோட வச்சுக்க, இந்த குழந்தைய கொண்டு எனக்கு எந்த விதமான நலவும் இல்லை, இந்த குழந்தைய கொண்டு எனக்கு தீங்கு மட்டும்தான் ஏற்படும் அப்படின்னு தனக்கு தானே என்னது சாபத்தை வாங்கிக்கிட்டான். இதுலயும் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அவங்க அவருடைய கிதாபுல எழுதும்போது இந்த குரானுக்கு விளக்கம் சொல்லும்போது அந்த விளக்கத்துல சொல்லும்போது சொல்றாங்க, ஃபிரௌன் தனக்குத்தானே என்ன செஞ்சுக்கிட்டான், நலவை நாடுறதுக்கு பதிலாக இந்த குழந்தைகிட்ட இருந்து உள்ள கிட்ட விடயங்கள் எனக்கு ஏற்படும் அவனுக்கு அவனே என்ன செஞ்சுக்கிட்டான், முடிவு செய்து கொண்டான். இறைவன் அந்த முடிவை தான் என்ன செஞ்சுக்கிறான், அவனுக்கு கபூலாக்கி விட்டான் என்ற விடயத்தை என்ன செய்யறாங்க சொல்றாங்க. சிலர் சொல்றாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள வந்து அவனை ஃபிரௌனை வந்து கொலை செய்ய வரும்போது வேற வேற தப்சீர்கள் இருக்குது, தப்சீர் ஜலாலி, ரூஹுல் பயானெல்லாம் இருக்குது. என்னன்னு சொன்னா அவங்க வர்றாங்க, ஃபிரௌன் வர்றான், அவங்கள கொலை செய்யணும்னு சொல்லும்போது இல்லை இல்லை அழகான குழந்தையா இருக்கு அப்படி என்பதை என்னங்க ஒரு பக்கத்துல வந்து நெருப்பை வைக்கிறான், மறுபக்கத்தில் வந்து என்ன செய்கிறான், மதுவை வைக்கிறான். குழந்தை வந்து எதை எடுக்குதோ என்ன செஞ்சுக்கலாம், அதை நம்ம இது பண்ணிக்கலாம் சொல்கிறான். உடனே என்னங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து அந்த இது கிணத்தை எடுக்க போகிறாங்க, தட்டி விடுறாங்க. தட்டி விட்டு என்ன செய்கிறாங்க, நெருப்பு எடுத்து தன்னுடைய வாயில் எடுத்து போடுறாங்க. அதனால நம்ம மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு கொன்னல் நாக்கு இருக்குது, திக்கு வாயா இருக்குது அப்படின்னு சில கிதாபுகளை வந்திருக்குது. இப்போ பாருங்க, மூசா ஃப்ரௌன் இருக்கானே, அவனுடைய அரண்மனையில் கொண்டு போய் வைக்கிறாங்க. யாரை? மூசா அலைஹிஸ்ஸலாம்களை அவனோட அரண்மனைக்கு கொண்டு போகிறாங்க. கொண்டு போனால் குழந்தைக்கு பசி எடுக்குது. பசி நேரத்தில் என்ன செய்யணும், அவங்களுக்கு வந்து பால் கொடுக்கணும். முதல்ல பேர் வைக்கிறாங்க. என்ன பேர் வைக்கலாம்னு அரண்மனையில் உள்ள அந்த மக்களோட ஆசியா அம்மா என்ன செய்கிறாங்க, இதெல்லாம் ஃபிரௌனுக்கு அறவே பிடிக்கல, அவன் ஒதுங்கிட்டான். ஆசியா அம்மா சில மக்களோட சேர்ந்து, பெண்களோட சேர்ந்து, சில நபர்களோட சேர்ந்து என்ன செய்கிறாங்க, ஆலோசனை பண்ணுறாங்க. அப்போ அங்கே உள்ள ஒரு ஆண் அமைச்சர் ஒருத்தர் சொல்கிறாரு, இந்த குழந்தைக்கு என்ன பேர் வைக்கலாம்னா, மூணா தண்ணீர் அவங்க பாஷையில், சுரியானி பாஷையில், சான்னா பெட்டி, மூசா என்பதை வச்சலாம் சொன்னாங்க. பேர் ரொம்ப அழகாக இருந்துச்சு, அதுக்கு ரொம்ப ஒத்து போகுது. அதனால என்னங்க, அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் மூசா என்பதாக பேர் வைக்கலாம் முடிவு பண்ணாங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பகுதியில் பார்ப்போம். இன்ஷா அல்லாஹ் நேரம் ஆயிடுச்சு. இன்ஷா அல்லாஹ் நாளைய பகுதியில் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வாலிப பருவம் அது எவ்வாறாக இருந்தது விடயங்களை பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ்.